வேகாத வெயிலில் கல் உடைக்கிற ஒரு நபர் சூரியன் மாதிரி நான் இருந்தால் எப்படி இருக்கும் கடவுளே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அடுத்த நிமிஷமே அவன் சூரியனாக மாறிடுறான். சூரியனாக மாறி கிழக்கையும் மேற்கையும் அவன் போய் கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய கதிர்வீச்சுகளையே தடுக்கிற அளவிற்கு மேகங்கள் இருந்துச்சு. இந்த மேகமாக நான் இருந்தால் எப்படி அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சூரியன் என்ற நிலைமையிலேருந்து மேகமாக மாறணும்னு அவன் நினச்சான். அவன் நினச்ச உடனே மேகமாக மாறிட்டான். அடுத்த நிமிஷம் அவன் மேகமாக உலாவி கொண்டிருக்கும் பொழுது அவனை வேகமாக அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் வேகமாக தள்ளுற அளவுக்கு காற்று அடிச்சுதான். காற்று என்னை விட வலிமையுள்ளதா, நான் காற்றாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சானா. உடனே அடுத்த நிமிஷமே அவன் காற்றாக மாறிவிட்டான். அவன் காற்றாக அப்படியே எல்லா பக்கமும் போயிட்டுருக்கும் பொழுது அந்த காற்றையே தடுக்கிற அளவிற்கு மலைகள் கம்பீரமாக நின்று கொண்டிருந்துச்சான். சே, இந்த மலைகளை போல் நான் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் நினைத்தானா. அவன் நினச்ச அடுத்த நொடி அவன் மலையாக மாறிட்டானா. மலையாக மாறி கம்பீரமாக சந்தோஷமாக அவன் நின்று கொண்டிருக்கும் பொழுது கீழே ஒரு சத்தம் கேட்டுதான். என்னென்னு பார்த்தா அந்த மலையவே உடைத்து கொண்டிருந்த ஒரு நபர் ஒருத்தர் உடைச்சிக்கிட்டு இருந்தாராம். இந்த நபரை போல் நான் இருந்தால் எப்படி இருக்கும், என்னை விட வலிமையுள்ளவராக இருக்கிறாரே, என்னையவே உடைக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவன் சிந்திக்கும் பொழுது உடனே அவன் கல் உடைக்கிற நபராக அவன் மாறிவிட்டானா. பாருங்க, அவன் எங்கே ஆரம்பித்தானோ அங்கேயே வந்து முடிச்சிட்டான். அவனுக்கு தெரியாமே இதெல்லாம் நடக்குது. நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம முன்னேறி போகணும், மேலே மேலே போகணும் அப்படின்ற நினைவு தவறு இல்லை. வாழ்க்கையில் நாம் அப்படி ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்வது கர்த்தருடைய சித்தம்தான். அதே சமயத்தில் நமக்கு அந்தந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட நிலைமையில் நாம் திருப்தியுள்ளவர்களாக எப்பொழுது இருக்க வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நாம் கடவுளுக்கு சாட்சியாக இருக்கிற நிலைமையில திருப்தி அடைந்து ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்டு நம்ம ஆசீர்வாதத்தில் மேலே போகிற தவறு இல்லை. அதே சமயத்தில் இருக்கிற நிலைமையை குறித்து எப்பொழுதும் நாம் திருப்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. மற்றவங்களை பார்த்துட்டு மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்து கொண்டு நாம் நம்மை குறித்து தாழ்வாக நினைக்க தேவையில்லை, அப்படியே சோர்ந்து போக தேவையில்லை. நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை உண்டு. நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்தோடு கூட முன்னேற்றத்துக்காக கர்த்தருடைய நேரத்துக்கு காத்திருக்க வேண்டும். அப்படி செய்து திருப்தியாய் வாழ்ந்தால் நிச்சயமாக இந்த பூமியில் நாம் சாட்சியாக இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வசனத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.